Hi hello friends, welcome to நம்ம சேனல். அனைவருக்கும் இனிய போகி பண்டிகை நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து நம்ம போகி பண்டிகை அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி அதோட டீட்டெயிலாக தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ரெட் கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காப்பு கட்டுறது அப்படிங்கிறது வந்து வெறும் சடங்கு இல்லை, இது வந்து நம்ம முன்னோர்களோட ஒரு மருத்துவ அறிவு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதாவது போகி பண்டிகை அப்படின்னு சொல்லிட்டு காப்பு கட்டுறதா வந்து சொல்கிறாங்க. கிராமத்துல எல்லாம் காப்பு கட்டுறது அப்படின்னு சொல்லுவாங்க. சிட்டி சைடு பார்த்தீங்க அப்படின்னா போகி பண்டிகை அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா நம் முன்னோர்களை வந்து நம் இல்லத்துக்கு வர வைக்கிறது தான் வந்து சாஸ்திரம் சொல்லுது அப்படிங்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு பிடிச்ச உணவு தேங்காய், வெற்றிலை பாக்கு இதெல்லாம் படைச்சு தீபாரத்தனை செய்கிறது தான் வந்து முத நாள் வந்து செய்யணும். அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா பொங்கலிடுவதற்கு முன்னாடி காப்பு கட்டுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நாளைக்கு பொங்கல் அப்படின்னா இன்றைக்கி வந்து காப்பு கட்டுறேன்னு பேரில் வீட்டு பக்கத்தில் வேப்பிலை, பீலப்பூ, அருவா, ஆவரம்பூ கொத்துக்களை சொருகி இதெல்லாம் இதுதான் வந்து போகி பண்டிகை தினமாக வந்து கொண்டாடுறாங்க. அதாவது பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. காப்பு வளைத்தல் அப்படின்னு சொல்லி எல்லை பகுதிகளை வந்து கண்டறிவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அவங்க அவங்க காட்டில் எல்லை பகுதியில் வந்து காப்பு வச்சாங்க அப்படின்னா அந்த எல்லை பகுதியை வந்து கண்டறிகிறதா சொல்கிறாங்க. வயல் விழா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வயல் விழா அப்படின்னா வயலும் வயலை சார்ந்த இடமும் மருத நிலத்தை வந்து குறிக்குது. மருத நிலத்தோட கடவுள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திரன். இந்திரனுக்கு வந்து போகி அப்படிங்கிற மற்றொரு பேர் இருக்குது. அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா போகி அப்படின்னாலே மகிழ்ச்சியானவன் அப்படிங்கிற பொருள். விளைநிலங்களோட கடவுள் யார் அப்படின்னா இந்திரன். அதனால் வந்து பசி, பிணி, பகை இதெல்லாம் நீக்கி சம்பா, குருவை இதெல்லாம் வந்து கொடுக்கறதால விளைச்சல்களை கண்டு முன்னேற்றம் அடைகிறதால தான் வந்து வயல் விழாவாக அந்த காலத்தில் வந்து கொண்டாடி இருக்காங்க. இதுக்கு பேர் வந்து அந்த காலத்தில் போகி பண்டிகை அப்படின்னு சொல்லி கொண்டாடிட்டு இருந்திருக்காங்க. வாசல் பொங்கலாக கொண்டாடப்படுகிறது. இதை வந்து வாச பொங்கலாகவும் வந்து கொண்டாடுறாங்க. காப்பு கட்டுறதை பற்றி ஒரு சிறு விளக்கம் வந்து பார்க்கலாம் வாங்க. காப்பு கட்டுறதுக்கு எந்தெந்த இது வைப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆவாரம்பூ, பீலப்பூ, வேப்பிலை, தும்பச்செடி இல்லைன்னா துளசி, அப்படி இல்லை அப்படின்னா நாயுருவி செடி, இந்த ஐந்து வகையான செடிகளை வந்து காப்பு கட்டுறதுக்கு பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா ஆவாரம்பூ, பூலப்பூ, வேப்பிலை இந்த மூன்று மட்டும்தான் பயன்படுத்திட்டு வர்றாங்க. அதுவும் நகரங்களில் பார்த்தீங்கன்னா அதையும் மறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மார்கழி மாதம் வந்து ஓசோன் படலம் வந்து பூமிக்கு வந்து ரொம்ப பக்கத்தில் இருக்கிறனால அதோட கதிர்வீச்சு பா பாதிக்காமல் இருக்கிறதுக்காக வாசலில் வந்து கோலமிட்டு மாட்டுச்சாணத்தில் பூசணி பூ வைப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தை மாதம் வந்து முதல் பருவநிலை மாற்றத்தால் வந்து நிறைய நோய்கள் வந்து மனிதர்களையும் கால்நடைகளையும் தாக்கும். அதனால தான் வந்து பாதுகாத்துக்கிறதுக்காக தான் வந்து போகி பண்டிகைன்னு சொல்லி அந்த காலத்தில் வீடு மற்றும் தொழில் செய்ய இடங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஆவாரம்பூ, வேப்பிலை இதெல்லாம் வந்து கட்டி மாவிலை தோரணத்தோட இதெல்லாம் வந்து கட்டுறதா சொல்கிறாங்க. மாட்டு பொங்கலுக்கு வந்து மாடு வந்து மலையாகவும் கட்டி வணங்கு மா மாடு வந்து மாட்டு பொங்கலுக்கு பார்த்திங்கன்னா மாட்டுகளுக்கு மாலையாக கட்டி வணங்குவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆவாரம்பூ எதுக்காக பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆவாரம்பூ வந்து வெப்பமாவதை வந்து தடுக்கும். ஆவாரம்பூ வந்து ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். இப்போ அதனால தான் வந்து ஃபேஸ் பேக் எல்லாமே வந்து ஃபேஸ் பேக் எல்லாமே வந்து ஆவாரம்பூ அந்த அதோட பூவில் வந்து போடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கிருமி நாசினியை தடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மாயில வந்து எதுக்கு பயன்படுது பார்த்தீங்கன்னா மாயில வந்து ஆக்சிஜனை வந்து வெளியேற்றுறது, உடலில் இருக்கிற களைப்பை வந்து நீக்கிறதா சொல்கிறாங்க. சிறு எந்த நோ நோய் இருந்தாலும் வந்து குணப்படுத்துகிறதா வந்து சொல்கிறாங்க. துளசி எதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா துளசி வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான். இது வந்து மகாலட்சுமியோட அம்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே வந்து தொழில் செய்யும் இடங்கள், நம்ம வீடு எங்கெங்கே நம்ம இது பண்ணுறோமோ அங்கே எல்லாமே வந்து இது வந்து கட்டுவாங்க. கட்டி முதல் நாள் வந்து போகி பண்டிகை, அதாவது பழையன கழிதலும் புதியன புகுதலும், நம்ம வீட்டில் இருக்க பழைய பொருட்களை எல்லாம் எடுத்து இது பண்ணிட்டு புதுசாக வாங்கி வைப்பாங்க. ஆனால் அது அந்த அளவுக்குலாம் நம்ம வசதியானவங்க இல்லைங்க. ஸோ நம்மளால் முடிஞ்சது ஏதாவது தேவையில்லாத இது பண்ணிட்டு நம்ம அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா வாசப்பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு வைப்பாங்க. கிராமத்தில் வந்து இன்னும் செலிப்ரேட் பண்ணுறாங்க. சிட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா கேஸ் பொங்கல் அப்படின்னு சொல்லி வச்சிடுறாங்க. சரி, ஓகே, எதுவாக இருந்தாலும் பொங்கல் அப்படின்ற ஒன்று நம்ம பாரம்பரியத்தை கட்டி காப்பாற்றுறாங்க. அதுக்கே ஒரு நல்ல அதை கட்டி காப்பாற்றுறதுக்கு ஒரு இப்போ வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்குது பொங்கல் அப்படின்னாலே. கிராமத்தை விட சிட்டியில் இருக்கிறவங்க ரொம்ப அதை மகிழ்ச்சியாக கொண்டாடுறாங்க. சரி, ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னும் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளும் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வீட்டு வாசலில் வந்து கட்டுவாங்க. கட்டிட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மூலிகை செடி வந்து ஒன்றோடு ஒன்றா சேர்த்து நாகரிகமெல்லாம் இது பண்ணாமல் காப்பு கட்டுவாங்க. மொதல் நாள் வந்து காப்பு கட்டிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போகி பண்டிகை முடிஞ்சதுக்கப்புறம் அந்த நிகழ்வுக்கு வந்து நன்றி சொல்லி தான் வந்து போகி பண்டிகை வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி அதுக்கு நன்றி சொல்கிற விதமாக தான் வந்து அடுத்த நாள் வந்து பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு வைக்கிறோம். அந்த பொங்கல் வச்சு இது பண்ணிடுறோம். ஒரு சிலர் வாசல் பொங்கல் வைக்காதவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அடுத்த நாள் வந்து மாட்டு பொங்கல்லையே வந்து வாசப்பொங்கல் மாட்டு பொங்கல் ரெண்டும் வந்து ஒரே பொங்கலாக வச்சுருவாங்க. அதாவது அவங்க வந்து ரெண்டு பொங்கல் வைப்பாங்க, வாச பொங்கலுக்கு ஒரு பொங்கல், மாட்டு பொங்கலுக்கு ஒரு பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பொங்கல் வைப்பாங்க. நம்ம இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வாசல் பொங்கல் மட்டும்தான் வந்து வைப்போம். மாட்டு பொங்கல் வந்து நம்ம வைக்கிறது இல்லை. நம்மளோட இதில் பார்த்தீங்கன்னா காலங்காலமாக வந்து மாட்டுப்பொங்கல் வந்து வைக்கிறது இல்லை. இதுதான் வந்து காப்பு கட்டுறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக பார்த்தாச்சு. அடுத்தது வந்து நம்ம ஏன் மாட்டுப்பொங்கல் வைக்கிறது இல்லை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலத்தில் வந்து ஏதோ மாடு வந்து மாட்டுப்பொங்கல் வைக்கும்போது மாடு வந்து ஓடி போயிட்டதா சொல்லி அந்த காலத்து நம்ம முன்னோர்கள் வந்து சொன்னாங்க. ஸோ அதனால் எங்கள் ஊரில் வந்து யாரும் மாட்டுப்பொங்கல் வந்து வைக்கிறதா வந்து வழக்கம் இல்லை. வாசப்பொங்கல் மட்டும்தான் வந்து வைப்பாங்க. வாசப்பொங்கல் வச்சுட்டு அவ்வளோதான். மாட்டுப்பொங்கல் இது இருந்துச்சு அப்படின்னா அவங்களோட ரிலேட்டிவ் ஹோமுக்கு போவாங்க. போயிட்டு அவங்க இன்வைட் பண்ணாங்கன்னா அங்கே போயிட்டு செலிப்ரேட் பண்ணிட்டு வருவாங்க. நம்ம வந்து மா மாட்டுப்பொங்கல் வைக்கிறதில்ல. அதுக்கு வந்து நம்ம முன்னோர்கள் காலத்தில் எவ்வளோ படி அரிசி போட்டு வைக்கிறாங்களோ அந்த காலத்தில் இப்போ ஏழு படி எட்டு படி போட்டாங்க அப்படின்னா அதே அளவு தான் வந்து இப்போவும் போட்டு வைக்கணும் அப்படின்ற ஒரு நடைமுறை வந்து இப்போவும் பின்பற்றிக்கிட்டு தான் வர்றாங்க. உங்கள் ஊரில் உங்கள் வீட்டு மாட்டுப்பொங்கல் வந்து எப்படியெல்லாம் நீங்கள் வைப்பீங்க, நீங்களாம் எத்தனை படி அரிசி போட்டு வைப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். நம்ம வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா வாசப்பொங்கல் மட்டும்தான். அதற்கு முன்னாடி அனைவருக்கும் இனிய மாட்டுப்பொங்கல் மற்றும் உழவர் திருநாள் வாழ்த்துக்கள். ஹாப்பி போகி பண்டிகை to all. Thank you, have a nice day. நாளைக்கு தை ஒன்று, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.